இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, தாய் திருச்சபையானது இந்த நாளில் பேதுருவின் தலைமை பீட விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. தலைமை பண்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு சிறு கதையிலிருந்து கூட நாம் பார்க்கலாம். அமெரிக்காவில் நிறவெறி தலைவிரித்தாடிய நேரம், வெள்ளையன் கருப்பன் என்ற நிறவெறி சூழ்ந்திருந்த காலம். அன்றைய ஜனாதிபதியாக இருந்த தியோடர் ரூஸ்வெல்ட் அவர்கள் ஒரு முறை ஒரு ரயில் இணைஞ்சாங்க பயணம் செய்து கொண்டிருந்தார். பயணம் செய்து கொண்டிருந்த போது அவருடைய இருக்கைக்கு முன் இருக்கையில் அமர்வதற்காக ஒரு நீக்ரோ இனத்தை சார்ந்த ஒரு சகோதரன் வருகை தந்தார். வருகின்ற போது எதிரே இருக்கக்கூடியவர் ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் என்பதை அறிந்து கொண்டவர் தன்னுடைய தலையில் இருந்த தலைப்பாகை எடுத்து அவருக்கு மரியாதை செலுத்தினார். உடனே ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் அவர்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அவன் நீக்ரோ இனத்தை சார்ந்தவன் என்ற சிந்தனை கூட துளியளவு இல்லாமல் வணக்கம் செலுத்திய அந்த சகோதரருக்கு மீண்டுமாக அவரும் வணக்கம் செலுத்தினார். இதை பார்த்த ரூஸ்வெல்ட்டுடைய நண்பருக்கு பயங்கரமான கோபம். அவனும் ஒரு நீக்ரோ இனத்தை சார்ந்தவன், அவன் ஒரு கருப்பன், நம்முடைய தகுதிக்கு அவன் தகுதி இல்லாதவன், தகுதியில்லாத ஒருவனுக்கு ஏன் நீர் வணக்கம் செலுத்துகிறீர் என்று கோபத்தோடு அவருடைய நண்பர் கேட்டார். அப்போது அமைதியாக ரூஸ்வெல்ட் அவருடைய நண்பருக்கு இவ்வாறு பதிலளித்தார். ஒரு நீக்ரோ மனிதனால் தனக்கு மரியாதை தர முடியும் என்பதை வெளிப்படுத்தினால் எனக்கும் மரியாதை கொடுக்க முடியும் என்பதை நிரூபிப்பதற்காக நான் அவருக்கு வணக்கம் செலுத்தினேன் என்று சொன்னாராம். அன்புக்குரியவரே, கோபத்தில் இருந்த தன்னுடைய நண்பனுடைய அந்த மனதை குளிரச் செய்வதற்காக இவ்வாறு ரூஸ்வெல்ட் சொன்னார். ஆனால் உண்மையாகவே அவருடைய தலைமை பண்பை பார்க்கிற போது நிறம் அல்ல, இனம் அல்ல, மொழி அல்ல, படைப்பால் அனைவரும் கடவுளுக்கு முன்பாக சரிசமமானவர்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்காக ரூஸ்வெல்ட் இவ்வாறு தன்னுடைய மரியாதையை வெளிப்படுத்தினார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் பேதுருவினுடைய தலைமைப்பீடத்தை நாம் கொண்டாடுகிறோம். இந்த தலைமைப்பீடத்தினுடைய அடையாளமாக இருப்பது பேதுருவினுடைய இருக்கை. அன்புக்குரியவர்களே, வாட்டிக்கான்ல பேதுரு அமர்ந்திருந்த ஒரு நாற்காலி இருக்கிறது. அந்த நாற்காலிக்கு மேலாக பீடத்தை சுற்றி தூய ஆவியானவருடைய ஒரு படம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தூய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள் அந்த இருக்கையில் அமர்வார்கள் என்பதை அந்த திருப்படமானது நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அந்த பீடத்தின் அருகில் 4 புனிதர்கள் நிற்பதை நாம் பார்க்கலாம். 2 புனிதர்கள் கீழே திருச்சபையை சார்ந்தவர்களாகவும், 2 புனிதர்கள் மேலே திருஅவை சார்ந்தவர்களாகவும் அவர்கள் சுட்டி காட்டப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, 4 புனிதர்கள் யார் என்று பார்த்தால் புனித ஜான் கிறிஸ்தோஸ்தம், புனித அத்தனாசியூஸ், புனித அம்ப்ரோஸ் மற்றும் புனித அகுஸ்தீனார். இந்த நால்வருடைய சுரூபங்கள் அமைக்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த நாற்காலியினுடைய மேலில் 2 வானதூதர்கள் என்ன செய்றாங்க, நிற்பதை போன்ற அந்த படங்களும் தத்ரூபமாக வரையப்பட்டிருக்கிறது, அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த நாற்காலி எதை குறிக்கிறது? கடவுளுடைய ஆவியாருடைய அந்த அபிஷேகத்தை குறிக்கிறது. இந்த நாற்காலியில் அமர்ந்திருப்பவர்கள் மறை வல்லுநர்களாக, மக்களுக்கு வேண்டிய போதனைகளை வழங்கக்கூடியவர்களாக, கிறிஸ்துவினுடைய இறையாட்சி பக்குவங்களை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, தலைமை பண்பு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, நான் வாழக்கூடிய சமுதாயத்தில் நாற்காலிக்காக சண்டை போடக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது. பதவி எனக்கு வேண்டும், உனக்கு தரவே தர முடியாது என்று ஒரு பதவிக்காக சண்டை போடக்கூடிய நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பதவிக்காக பணத்தை என்ன செய்றாங்க, வாரி வாரி இறைக்கிறார்கள். மனிதர்களை சில நேரங்கள் என்ன செய்றாங்க, முட்டாளாக கூட மாற்றுகிறார்கள். ஏன்னா பதவியின் மீது கொண்டுள்ள ஒரு ஆர்வம், ஒரு ஆசை. ஆனால் பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிற போது இந்த நாற்காலியினுடைய தன்மை இறை இரக்கத்தினுடைய அரியணையாக பார்க்கப்படுகிறது. விடுதலை பயண புத்தகம் 25வது அதிகாரம் 22வது இறைவார்த்தையில் இவ்வாறு வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அந்த இருக்கை இறை இரக்கத்தை சுட்டி காட்டுகிறது. அங்கே நான் உன்னை சந்திப்பேன், உடன்படிக்கை பேழைக்கு மேலே அமைந்த இரக்கத்தின் இருக்கையில் இரு கெருபுகள் நடுவிலிருந்து நான் உன்னோடு பேசி இஸ்ரேல் மக்களுக்கான கட்டளைகள் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன் என்று இறை வார்த்தை சுட்டி காட்டுகிறது. அப்ப அந்த இருக்கையில அமர்ந்திருப்பவர்கள் மக்களுக்கு போதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் இந்த இருக்கைக்கு நமக்கு திருச்சபையில் என்ன பேர் கொடுக்குறாங்கன்னா கத்தீட்ரா அப்படின்னு கொடுக்குறாங்க. கத்தீட்ரா என்பது அன்புக்குரியவர்களே லத்தீன் மொழியிலிருந்து வருகிறது. அந்த வார்த்தையிலிருந்து தான் கத்தீட்ரல், பேராலயம் என்ற ஒரு பெயரை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே தான் எல்லா கத்தீட்ரல்லையும் பிஷப்புக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு நாற்காலி அமைத்திருக்கிறார்கள். அந்த நாற்காலி எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், பேதுருவினுடைய தலைமை பீடத்தோடு இவர்கள் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இந்த பேதுருவினுடைய தலைமை பீடம்தான் எல்லா இடங்களிலும் செயல்படுகிறது என்பதை வெளிப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பேதுரு இன்றைய முதல் வாசகத்தில் இந்த நாற்காலியில் அமர்ந்திருப்பவர்களுக்கு என்ன பண்புகள் இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறார். முதல் பண்பாக, பொறுப்பில் இருக்கும் மந்தையை மேய்த்து பேணுங்கள். நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடியவங்களுடைய முக்கியமான கடமை என்ன செய்யுதுன்னா மந்தையை மேய்த்து பேணுவது. ஆனால் சில நேரங்களில் நாற்காலியில் இருக்கிறவங்க பதவிக்கு வந்த பிறகு என்ன செய்கிறாங்க, மக்களை அடித்து அவர்களுக்கு தேவைப்படுகிறதை அவர்களுடைய பெயரில் தாங்கள் என்ன செய்கிறாங்க, அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அரசர்கள் என்பவர்கள், தலைவர்கள் என்பவர்கள் மக்களுக்குரியதை செய்யாமல், அவர்களை பசியோடும் பட்டினியோடும் வழிநடத்தாமல் அவர்களுக்கு உரியதை கொடுப்பவர்கள்தான் அரசர்கள், தலைவர்கள் என்பதை பேதுரு நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறார். அப்போ இந்த நாற்காலியில் அமரக்கூடியவர்கள் அது அரசர்களாக இருக்கலாம், அல்லது தலைமை பண்புகள் கொண்ட தலைவர்களாக இருக்கலாம், இல்லை திருச்சபையை வழிநடத்தக்கூடிய ஆயர்கள், திருத்தந்தையர்கள், குருக்களாக இருக்கலாம், ஏன் இல்லங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கலாம். தலைவர்கள் என்ன செய்வாங்க, சேரில் உட்கார்ந்து என்ன செய்வாங்க, நாட்டாமை அந்த வேலை செய்வாங்க இல்லையா? வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சேர் என்ன செய்யும், சர்ன்னு முன்னாடி வந்து வீட்டினுடைய தலைவர் உட்கார்ந்து என்ன பிரச்சனை சொல்லுங்கள், நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது இரண்டு தரப்பு வாதங்களை என்ன செய்யணும், நல்ல முறையில் கேட்க வேண்டும். இல்லை எனக்கு மூத்த பையன்தான் பிடிக்கும், இளைய பையனை பிடிக்காது, அல்ல என் மகளை பிடிக்கவே பிடிக்காது அப்படின்ட்டு பேதங்களை வெளிப்படுத்தாமல் இரண்டு தரப்பு வாதங்களையும் சரியாக கேட்டு விருப்பப்பட்டவர்களுக்கு அல்ல, இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது அல்ல, அந்த விவாதங்களில் பொதுவான உண்மைகள் எங்கு இருக்கிறது, அந்த உண்மைகளை அறிந்து அந்த உண்மைக்கு ஏற்ப அவர்கள் என்ன செய்யணும், தன்னுடைய பிள்ளைகளை வழி நடத்த வேண்டும். அதுதான் அந்த நாற்காலியினுடைய சிறப்பு பண்பாக இருக்கிறது. அதைத்தான் பேதுரு தன்னுடைய இந்த முதல் கடிதத்தில் என்ன செய்கிறாரு, நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறார்.
மந்தையை மேய்த்து பேணுங்கள் என்று சொல்கிறார். பசியாக இருக்கிற போது பசியை நிரப்புவதும், காய்ச்சலாகும் போது, நோய் நொடிகள் இருக்கும்போது அந்த நோயிலிருந்து விடுவிக்கக்கூடிய பண்புகளை பெற்றிருப்பதும் தான் இந்த தலைமைத்துவத்தினுடைய பண்புகளாக இருக்கிறது. இரண்டாவது பண்பாக அன்புக்குரியவர்கள், இந்த நாற்காலியில் இருக்கக்கூடியவங்க பிறரை அடக்கி ஆளாமல் முன்மாதிரியாக வாழ வேண்டும் என்று எச்சரிக்கிறார். பெரும்பாலும் அந்த நாற்காலியில் உட்கார்ந்தாலே நமக்கு என்ன தோரணை வரும்னா அதிகார தோரணை தான் வரணும். அந்த அதிகாரத்தில் என்ன செய்வாங்க, நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும், நான் சொல்கிறதா சரி அப்படிங்கிற ஒரு சிந்தனையை வளர்க்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இந்த திருநாள் நமக்கு கற்றுக் கொடுப்பது, நாற்காலியில் இருக்கக்கூடியவங்க, தலைமை பண்பில் இருக்கக்கூடியவங்க பிறரை அடக்கி ஆளாமல் முன்மாதிரியாக வாழ வேண்டும். இந்த முன்மாதிரியாக வாழ்வது எப்படி? ஒரு தாய் தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு மகாத்மா காந்தியிடம் சென்றார். மகாத்மா காந்தியிடம் சென்று அந்த குழந்தையை பற்றி ஒரு புகாரை தெரிவித்தார். இந்த குழந்தை எப்போ பார்த்தாலும் சீனியை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, நீங்கள் மகாத்மா காந்தி, எனவே இந்த குழந்தைக்கு அறிவுரை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ காந்தி என்ன சொன்னாங்க, ஒரு 3 நாள் கழித்து உங்களுடைய குழந்தையை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். 3 நாள் கழித்து நினைஞ்சாங்க, அந்த தாய் தன்னுடைய குழந்தையை அழைத்து வந்தாள். அப்போது மகாத்மா காந்தி அந்த குழந்தையிடம் சிரித்தவாறே சொன்னார், பாப்பா, சீனி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது கிடையாது, குடல்ல புழுக்களை வைக்கும், அந்த இனிப்பு உடலுடைய சக்தி என்ன செய்யும், கரைத்து விடும், எனவே தயவு செய்து சர்க்கரையை இனிப்பை நிறையா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த தாய் என்ன கேட்டா, இதை அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் 3 நாள் கழித்து நீங்கள் சொல்லணும், நான் 2 ஆட்டை என் குழந்தைய தூக்கிட்டு வரணுமா, இதுதான் ஒரு அழகா தலைவருக்கு அழகா என்று கேட்டபோது காந்தியடிகள் இவ்வாறு சொன்னாராம், நேற்று வரை நானும் சீனி சாப்பிடக்கூடிய இனிப்பு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை பெற்றிருந்தேன். நான் முன்மாதிரியாக இல்லாமல் நானே சாப்பிட்டுட்டு மற்றவங்களை சாப்பிடாத அப்படின்னு சொன்னால் அது பாவம், அதை செய்வதற்கு நான் விரும்பவில்லை என்று சொன்னாராம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தலைவர்கள் என்பவர்கள் மக்களை அடக்கி ஆளாமல் மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்க்கையை வழி நடத்துபவர்கள், வழி காட்டுபவர்கள். அப்போ இந்த நாள் திருத்தூதர் பேதுருவுடைய தலைமை பீடத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், மந்தையை பேணி காக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, மந்தைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அவர்களை அடக்கி ஆளாமல் முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ வேண்டும். சிறப்பாக அவர்களுக்கு தேவையான வழிகள் என்ன செய்யணும்? காண்பிக்க வேண்டும். இப்போ மந்தையை மேய்ச்சிட்டு போகக்கூடிய ஆயரை பார்த்தீர்கள் சொன்னீங்கன்னா அன்புக்குரிய ஒரு சில பேர் மந்தைக்கு முன்னால் போவாங்க, ஒரு சில பேர் மந்தைக்கு பின்னால் போவாங்க. இது எதை காட்டுகிறது? முன்னால் செல்லக்கூடிய தலைவன் அந்த மந்தைகளுக்கு முன்பாக செல்கிற போது அந்த மந்தைகளுக்கு முன்பால் வரக்கூடிய இடர்பாடுகள் அனைத்தையும் அவன் என்ன செய்கிறான்? அறிந்து கொள்கிறான். மந்தையை குண்டு குழி இல்லாமல் சரியான பாதைகளில் முள்ளு கிடக்கலாம், அந்த பாதைகளை விடுத்து ப ப ப அப்படின்னு நினைச்சுவான், நல்ல பாதைகள் வழி நடத்த முடியும். இது ஆயனுக்குள்ள ஒரு தலைமையான பண்பு. ஒருவேளை அந்த ஆயன் மந்தைக்கு பின்னால், ஆட்டு மந்தைக்கு பின்னால் வர்றான் அப்படின்னா அன்புக்குரியவர்களே, அவன் என்ன செய்கிறான்? இந்த மந்தைக்கு பின்னால் இருந்து வரக்கூடிய ஆபத்துக்கள் அனைத்திலிருந்து அந்த மந்தை என்ன செய்கிறான்? காப்பாற்றுகிறான். மூன்றாவதாக, முன்னால் நடக்கிறதும் சரி பின்னால் நடக்கிறதும் சரி, இந்த ஆயனுடைய சிறப்பு பண்பு என்னதுன்னா இந்த ஆட்டோடு இணைந்து செல்வது. இந்த ஆட்டை மேய விட்டுட்டு பின்னால் வருவது அல்ல, இல்லைன்னா ஃபோனை பேசிக்கிட்டு அது ஆட்டில் வீட்டை பார்த்து போகும் அப்படிங்கிறது அல்ல. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஆயனை இப்படி சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொன்னால் நாட்டு தலைவர்கள் எப்படி செயல்படணும்? அதிலும் சிறப்பாக திருச்சபை தலைவர்கள் எப்படி செயல்பட வேண்டும்? சிந்தித்து பார்ப்போம். திருச்சபை தலைவர்களுக்காக ஜெபிப்போம். தலைவர்கள் முன் மாதிரி உள்ள தலைவர்களாக இருக்க இறைவன் அருள் பொழிய வேண்டும் என்று சிறப்பாக மன்றாடுவோம். ஆமேன்.